புராணம் படிப்பவர்களுக்கு திருக்குறள் பிடிக்காது. காரணம், அது புராணம், சுவையாக இருக்கும், வெறும் கதையாக இருக்கும். அதை அவர்கள் விரும்பி பார்ப்பார்கள். சினிமாவும் அப்படித்தான், சீரியலும் அப்படித்தான். ஆனால் திருக்குறள் என்றால் அவர்களுக்கு கசக்கும், பிடிக்காது. ஏனென்றால் அறத்தை பற்றியும் பொருளை பற்றியும் இன்பத்தை பற்றியும் குறளாக இருப்பதால் அது பொருள் தெரிந்தாலும் அதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு பிடித்ததெல்லாம் இந்த புராணங்கள் தான். அப்படித்தான் 18 புராணங்கள் இருக்கிறது. எல்லாமே அவர்களுக்கு பிடித்தமான விஷயம். இதோ கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்வார்கள், ராம் நவமி என்பார்கள், கொண்டாடுவார்கள், கொண்டாடுவார்கள், கொண்டாடி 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 திண்டாட்டம் செய்வார்கள், கொண்டாடுவார்கள். அதனால்தான் அவர்களுக்கு புராணங்கள் மிகவும் பிடிக்கும். ஆனால் இந்த திருக்குறளை அவர்களுக்கு பிடிக்காது. சிங்கப்பூரில் திருவள்ளுவருக்கு சிலை இருக்கிறது. அதுபோல லண்டன் மாநகரத்திலும் ஒரு திருவள்ளுவர் சிலை இருப்பதாக சமீபத்தில் அங்கே தேர்வு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் என்று நினைக்கிறேன், அவர்களும் சொல்லியதை நான் கேள்விப்பட்டேன். எனவே நண்பர்களே, புராணமா அல்லது திருக்குறளா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.